ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் எனது இறைவன் அருள் பெற்ற ஆத்ம வணக்கம். இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, பட்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா பத்தே முக்கா, நைட்டு பத்தே முக்கா. கரெக்டாக பார்த்துக்கிறேன் என்ன டைம் அப்படின்ட்டு. ஆ சாரி, பத்து முப்பத்தி ரெண்டு ஆகிறது. நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, சிட்டுக்கு வந்து ஆப்ரேஷனுக்கு வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு பணம் செலவானது ஆப்ரேஷனுக்கு. இன்னும் செக்கப் வந்து வர வாரம் புதன்கிழமை வர சொல்லியிருக்காங்க. பட் இந்தளவுக்கு என்னால் பணம் செலவு பண்ணி பார்க்க முடியுமானா என்னால் பார்க்க முடியாது. நான் ஜஸ்ட்டு கேரிங் மட்டும்தான். எனக்கு ஒரு அக்கா ஒரு அண்ணாவும் கொஞ்சம் உதவி பண்ணாங்க. ஆக மொத்தத்தில் பாப்பாவுக்கு வந்து நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சிடுச்சு. இன்னும் மயக்க நிலையில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா பூனை வந்து நிறையா குட்டிகள் அதிகமாக போடுது. அதனால் அதை வந்து கேர் பண்ணிக்கிறதுக்கு ஆள் கிடையாது யாரும். அதனால தான் ஃபஸ்ட்டே வந்து ஆப்ரேஷன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தான் எல்லாமே பார்த்துக்கிறாங்க. அவங்க தான் ஆப்ரேஷனுக்கு எல்லாமே பணம் கொடுத்தாங்க. அவங்க அந்த அக்கா இங்கே இல்லை கூட இல்லை. அவங்க வந்து ஃபிப்ரவரி மாதம் தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் ஃபிப்ரவரி மாதம் வந்து ஏன் பண்ணலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாப்பா வந்து சீக்கிரமாக வந்து இது அந்த பருவநிலைக்காக வந்துட்டா. அதனால் வந்து அவளுக்கு வந்து உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணிடலாம். நான் சொன்னேன், அந்த கத்துறது ஒரு டூ த்ரீ டேஸாக ரொம்ப கத்திகிட்டே இருந்தா. அதனால் வந்து வேண்டாம் ஆப்ரேஷன் பண்ணிடல வந்து அப்புறமா கத்துறதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டா. சரி ஸ்டாப் பண்ணிட்டாலே நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அக்கா கிட்டே சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை அது வந்து மந்த்லி மந்த்லி அவள் வந்து கத்திட்டு தான் இருப்பாள், அதனால் நம்ம பண்ணிடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி விட சொல்லிட்டாங்க. இப்போ டாக்டர் வந்து ரெண்டு மணி நேரம் கழித்து ஏதாவது கொஞ்சமாக லிக்யூடு மாதிரி கொஞ்சமாக கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பால் காய வச்சு கொஞ்சமாக. ஆனால் பாப்பா வந்து பால் குடிக்கவே மாட்டா, ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவா.
அதனால் கொஞ்சமாக ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து அவளுக்கு பால் மட்டும் கொஞ்சம் கொடுக்கலான்னு இருக்கிறேன். அவளோட கண் பாருங்கள், முழிச்சிட்டே தான் இருக்கா, கண்ணே வந்து மூடவே இல்லை. அதை அவங்க ஒரு மாதிரி ட்ராப் மாதிரி ஒன்று விட்டாங்க. அந்த ட்ராப் மாதிரி விட்டுமே பாப்பா வந்து கண் மூடலை. பார்க்கவே அவளுக்கு முட்டை கண் பாப்பாவுக்கு. பாப்பாவுக்கு வந்து மயக்கம் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவளுக்கு மயக்கமே வரலை சீக்கிரமாக, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் நான் போன கிளினிக்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் அதிகம், நிறைய பெட்ஸ் வந்துருந்தது. அதனால தான் லேட் ஆயிடுச்சு. அவங்க வந்து எயிட் ஃபார்ட்டிக்கு வர சொன்னாங்க. நான் கரெக்டாக எயிட் ஃபார்ட்டிக்கெல்லாம் போயிட்டேன். போயிட்டுமே வந்து லேட் ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு வந்து எயிட் ஃபிஃப்டிக்கு வந்து அவங்க வந்து ஆப்ரேஷனுக்கு அந்த இன்ஜெக்ஷன் போட்டாங்க. எயிட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ்க்கு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் மயக்கம் உடனே பாப்பாவுக்கு வரல, அதனால் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு பாப்பாவுக்கு மயக்கம் வர்றதுக்கு. அதுக்கப்புறம் சரின்ட்டு மயக்கம் வந்ததுக்கப்புறம் தான் டாக்டர் வந்து பாப்பா வந்து எடுத்து பண்ணினாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக வந்து இந்த மாதிரி அனிமல்ஸ் வந்து நம்ம எவ்வளவோ செலவுகள் பண்ணுறோம், நம்மளால் முடிஞ்சது இந்த அனிமல்ஸ்க்கு என்ன செய்ய முடியுமோ அது நம்ம செய்யலாம். எவ்வளவோ கோயில் குளம், கண்ணு லைட்டாக இப்போ தான் மூடுறா பட்டு, கண்ணு இப்போ தான் லைட்டாக மூடி திறக்கிறான்னு நினைக்கிறேன் I think. பட்டுமா டாக்டர் சொன்னார், அவருக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸுக்கு அப்புறமா வந்து கொஞ்சம் பால் மாதிரி ஏதாவது கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். இந்த கண் இப்படியே திறந்தே இருந்தால் ட்ரை ஆகும் இல்லைங்களா. அவங்க ஏதோ ஒரு ஒரு மாதிரி லிக்யூட் விட்டாங்க, பட் இருந்தாலும் லைட்டாக திறந்துட்டே இருக்கா. அதுதான் அவளுக்கு வந்து பெயினாக இருக்கும்னு நினைக்கிறேன், கத்தும் அப்படின்னு சொன்னார் டாக்டர். நைட்டுக்கு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க பத்திரமா அப்படின்னு சொன்னார். எங்கேயும் இடிச்சிக்காமல் பார்த்துக்கோங்க, ஒரு டென் டேஸ் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு. அப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரு க காலர் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். எங்கே வச்சுருக்கேன்னு தெரியலையே. காலர் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா வந்து சப்போஸ் வந்து திருப்பி அதை வந்து கடிச்சா செய்தா வந்து பாப்பாவுக்கு அது தையல் ஏதாவது பிரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலர் ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். அது வந்து அவங்க சொன்னாங்க, அவள் வந்து அதை அதை கடிக்கிற மாதிரி தோணுச்சுன்னா போட்டு விடுங்க, அப்புறம் காலர் போட்டு ஒரு கொஞ்சம் நேரம் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா அவளுக்கு வந்து ஏதாவது இருக்கிற மாதிரி, இவ்வளோ நாள் எதுவுமே போடலல்ல, அவளுக்கு ஏதாவது இருக்கிற மாதிரி அவளுக்கு தோணும், அதனால் காலர் வந்து போட்டு விடும்போது நீங்கள் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னாங்க. சிட்டு வந்து அவளை வந்து வந்ததுமே பக்கத்தில் வந்தா, கொண்டு வந்து போட்டதுமே வந்தா. இப்போ வந்து அவளை ஏதோ ஒரு வேற்றுக்கிரக மனுஷி மாதிரி பார்க்குறா. என்னவோ தெரியல, என்னவோ ஆகியிருக்கு அப்படின்னு வந்து பயப்படுறா அவளை பார்த்து. என்ன சாமி சிட்டு பயப்படுறீங்களா? அக்கா ஒன்றும் இல்லை சாமி, வா சாமி. சிட்டு வந்து பட்டுவை பார்த்து பயப்படுறா, பயந்து ஓடுறா, என்னவோ படுத்துன்னு இருக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாப்பா பட்டு வந்து கத்திகிட்டு இருந்தது பார்க்கவே எனக்கு அழுக தான் வந்தது. எனக்கு ஏன் இப்படி ஒரு சூழ்நிலையை எனக்கு உருவாக்கின இறைவா அப்படின்ற மாதிரி கேட்க தான் தோணுதே தவிர வேறு எதுவும் தோணலை. அதுதான் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து. இந்த காணொலி யாரெல்லாம் பார்க்குறீங்களோ எல்லோரும் பட்டு சீக்கிரமாக குணமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆப்ரேஷன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஒரு எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. கஷ்டமாக இருக்கும், வலிக்கும். அவங்களுக்கு வந்து சொல்லக்கூட தெரியாது. மனுஷங்கன்னா வந்து வலி அது இதுன்னு சொல்லுவாங்க, பட் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதனால் வந்து என்னால் வந்து தாங்கவே முடியல. இருந்தாலும் வேறு வழியும் இல்லை, அதனால தான் பண்ணியாச்சு. பாப்பா நல்லபடியாக இருக்கணும்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.